ஏகப்பட்ட பயிற்சிகள் இந்தியா முழுவதும் அல்ல, உலகத்தின் ஏழு நாடுகளிலும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மாஸ் கிளப்பற Micro Greens பற்றியான ஒரு நாள் அடிப்படை பயிற்சி. இதில் Micro Greens மட்டுமல்ல, Micro Greens மெத்தடாலஜியில் கோதுமை புல் வளர்த்து பவுடர் பண்ணி எப்படி சம்பாதிக்கலாம், வருமானம் ஈட்டலாம், இது ரெண்டு விஷயங்களுக்கான பயிற்சி முகாம். இது மட்டுமல்ல, மாடி தோட்டத்தில் வெட்டி வேர் எப்படி பண்ணுறது, அதிலிருந்து பவுடர் எப்படி பண்ணுறது, வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸுக்கான ஒரு ஹைலைட்டான விஷயம்தான் இந்த பயிற்சி. வருகின்ற ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கோயம்புத்தூரில் ராம்நகரில் லயன்ஸ் கிளப் பில்டிங்கில் நடக்க இருக்கின்றது. தோழமைகளே, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கங்காட்டி அனைவரும் பங்கேற்கலாம். முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அரசு மானியங்களும் வங்கி நிதியுதவிகளும் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. தயவு செய்து மக்கள் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயத்தை பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான உபயோகமான நிகழ்வு தான் இந்த பயிற்சி. முன்பதிவு பண்ணிக்கலாம். ஆர்வம் இருக்கும் அன்பு தோழமைகள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. இது சேர்ந்து பயணிக்கும் மாபெரும் யாகம்.